திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியத்தில் உள்ள கொங்கு நாடு கல்லூரி வளாகத்தில் மாநில அளவிலான பென்காக் சிலாட் விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. பென்காக் சிலாட் என்பது மலாய் மற்றும் இந்தோனேஷியாவில் பாரம்பரிய தற்காப்பு கலைகளின் ஒரு வகையாகும். இது தற்காப்புக்கான பல நுட்பங்களால் போராடுவது என்பதை குறிப்பதே பென்காக் சிலாட் என்பதின் பொருள் ஆகும். இது மன உத்வேகம், கலை மற்றும் கலாச்சாரம், தற்காப்பு, விளையாட்டு ஆகிய 4 முக்கிய அம்சங்களை கொண்டது. இத்தகைய சிறப்பு அம்சங்களை கொண்ட பென்காக் சிலாட் விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழாவிற்கு தமிழ்நாடு அமைப்பின் பொதுச் செயலாளர் மகேஷ் பாபு தலைமை வகித்தார். பென்காக் சிலாட் விளையாட்டுப் போட்டிகள் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் சாந்தி லட்சுமி, பிரினோடோ செந்தில், கொங்கு நாடு கல்வி குழுமத்தின் தலைவர் பெரியசாமி உள்ளிட்ட பலர் வீரர்களை வாழ்த்தி பேசினார். இந்த போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, புதுச்சேரி, கர்நாடகா, அந்தமான் உள்ளிட்ட 8 மாநிலங்களைச் சேர்ந்த 6 வயது முதல் 35 வயது வரை சுமார் 750 பேர் பங்கேற்றுள்ளனர். 100க்கும் மேற்பட்ட நடுவர்கள் போட்டிகளை நடத்தி வரும் நிலையில் 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியின் முடிவுகள் நாளை வெளியாகும். அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளது. விழாவில் பயிற்சியாளர்களும் போட்டியாளர்களும் பெற்றோர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
ஆறாவது தென்னிந்திய அளவிலான பென்சாக் சிலாட் போட்டி வந்துட்டு நடைபெறுது. கிட்டத்தட்ட 8 மாநிலத்திலிருந்து பங்கேற்றிருக்காங்க. 750 வீரர்கள் வீராங்கனை பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த கேமு பென்சாக் சிலாட் வந்துட்டு இந்தோனேஷியாவுடைய ஆர்ஜின் கொண்டது. இந்திய அரசாங்கால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விளையாட்டு. ஆல் இண்டியா போலீஸில் இருக்குது, ஆல் இண்டியா யூனிவர்சிட்டியில் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு நம்மளுடைய கேம் பென்சாக் சிலாட் வந்து எலிஜிபிளாக இன்றைக்கி ஜாபுக்கு வீரர்களுக்கு கிடச்சிட்ருக்கு. முதல் முறையாக தென்னிந்திய போட்டி நம்ம தொட்டியத்தில் நடக்குது.
போட்டியில் எங்கே இருந்துலாம் வந்திருக்காங்க?
ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க, கேரளா, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீப், கர்நாடகா, தெலுங்கானா, கிட்டத்தட்ட எல்லாம் தென்னிந்தியாவில் இருக்க எல்லா மாநிலம் 8 மாநிலமும் பங்கேற்றிருக்காங்க வீரர்கள் வீராங்கனைகளும்.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க? எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
750 வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்றிருக்காங்க.